அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரமலான் சதகாவின் மாதம். நோன்பு ஓர் உயர்ந்த வணக்கம். ஆன்மீக முன்னேற்றம் அதன் அடிப்படை இலக்கு. எனினும் ஆன்மீக அடித்தளத்தின் மீதே இஸ்லாமிய சமூக வாழ்வு எழும்புகிறது என்ற வகையில் சமூக வாழ்க்கையிலும் அதன் தாக்கம் விளைகிறது என்பதில் சந்தேகமில்லை. இந்த வகையில் சதகாவுக்கும் நோன்பிற்கும் ஒரு நெருங்கிய தொடர்புள்ளது. சதகா மிக உன்னதமான ஒரு வணக்கம். ஆன்மீக பரிசுத்தத்திற்கும் அது வழிவகுக்கும். சமூக பொருளாதார சீர்நிலைக்கும் அது பெரும் பங்களிப்பு செய்யும். இப்பின்னணியில் அது பற்றி அல் குர்ஆனும் சுன்னாவும் வலியுறுத்தி கூறியுள்ளன. அவற்றில் சில வசனங்கள். அவர் தூய்மை பெறும் நோக்கில் தனது செல்வத்தை கொடுப்பார். சூரா லைல். செலவழியுங்கள், அது உங்களுக்கு சிறந்ததாகவே அமையும். யார் தனது உள்ளத்தின் உலோபித்தனத்தை விட்டு பாதுகாப்பு பெறுகிறார்களோ அவர்களே வெற்றியாளர்கள். சூரா தகாஃபூன். ஒவ்வொரு மனிதனும் மனிதர்களுக்கு மத்தியில் தீர்வுகள் சொல்லி முடியும் வரையில் தனது சதகாவின் நிழலில் இருப்பான். உங்களது நோயாளிகளை சதக்கா செய்வதன் மூலம் குணப்படுத்துங்கள். நோன்பு ஒரு கேடயமாகும். சதக்கா தண்ணீர் தீயை அணைப்பது போன்று பாவங்களை அழித்துவிடும். இவ்வாறு சதக்காவின் உணர்வையும் பயன்பாட்டையும் ஒரு முஸ்லிம் விளங்கிக் கொள்கிறான். எனவே சதக்கா அவனது வாழ்வில் ஒரு பண்பாகிறது. நோன்பு நாட்கள் வரும் போது சதக்காவுக்கு மேலும் அவன் உந்தப்படுகிறான். நோன்பில் அவன் பசித்திருக்கிறான். பல நாட்கள் பசியை உணர்கிறான். அதன் கொடுமை அவனுக்கு புரிகிறது. அன்றாட வாழ்வு தேவைகளை நிறைவேற்ற வழியின்றி வாழும் மக்கள் நிலையை அவன் நிதர்சனமாக உணர்கிறான். போதுமான உணவின்றி வாழும் எத்தனையோ முகங்கள் அவன் கண்முன்னே வருகின்றன. அவ்வளவு தூரம் ஏன் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சதகாவை வலியுறுத்தி சொன்னார்கள் என்பதன் பொருள் இப்போது தான் அவனுக்கு சரியாக விளங்குகிறது. நோன்பு திறக்க உதவுதல் அந்த நோன்பாளியின் கூலியையே பெற்றுத் தருகிறது. எனினும் நோன்பாளிக்கு அவரது கூலியில் குறைவேற்படுவதில்லை என்ற இறை தூதரின் வார்த்தையும் இக்கருத்தை மேலும் வலியுறுத்துகிறது. நோன்பு நாட்களில் வீசும் காற்றை விடவும் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நல்ல பொருட்களை தர்மம் செய்பவர்களாக இருந்தார்கள் என இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நபித்தோழர்கள் வர்ணித்தமை இந்த இடத்தில் அவனது நினைவுக்கு வருகிறது. இந்த வகையில் தர்மம் செய்ய அவன் உத்வேகம் பெறுகிறான். நோன்பின் மாதம் பரந்த தர்மத்தின் மாதமாகிறது. ஏழைகள் எளியவர்கள் திருப்தியுடன் வாழ வழி பெறுகிறார்கள். ஜகாத் அல் ஃபித்ர் என்ற சதகா கடமையாக்கப்பட்டுள்ளமையும் சமூகத்தின் சாதாரண மட்டத்தவர்கள் மீது அது கடமையாக்கப்பட்டுள்ளமையை நோக்கும் போதும் நோன்புக்கும் சதகாவுக்கும் உள்ள உறவை புரிந்து கொள்ள முடிகிறது.
இந்த வகையில் நோன்பு நாட்களில் சதக்கா தர்மம் செய்தல் ஒரு சிறந்த வணக்கமாகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நோன்பு காலத்தில் அல் குர்ஆன் ஓதுவதையும் தராவீஹ் தொழுவதையும் சிறந்த சுன்னத்தான வணக்கமாக கொள்கிறோம். அதே தரத்தில் சதக்காவும் நோன்பு காலத்தில் எமது முக்கிய வணக்கமாக அமைய வேண்டும். எவ்வாறு தராவீஹ், அல் குர்ஆன் ஓதுதல் என்பவற்றிற்காக தயாராகிறோமோ அந்த வகையில் சதக்கா என்ற வணக்கத்திற்காகவும் நாம் தயாராக வேண்டும். இந்த நோன்பில் ஒரு குர்ஆனை ஓதி முடிப்பேன் என நியத் வைப்பது, தீர்மானிப்பது போன்றே இந்த நோன்பில் இவ்வளவு சதக்கா செய்வேன் எனவும் நியத் வைக்க வேண்டும். ஜகாத் ஒரு கடமை. அது நோன்பு காலத்தில் கொடுக்க வேண்டி வரலாம், அது அல்லாத மாதங்களிலும் கொடுக்க வேண்டி வரலாம். நோன்பு காலத்திற்குரிய வணக்கம் ஜகாத் அன்று சதக்கா ஆகும். ஒருவர் நோன்பு காலத்தில் ஜகாத் கொடுப்பதோடு நிறுத்திக் கொண்டால் நோன்பின் வணக்கமாகிய சதக்காவை விட்டு விடுபவராக மாறுகிறார். ஜகாத்தை நோன்பு காலத்தில் கொடுப்பது ஒரு பாரம்பரிய நிகழ்ச்சி நிரலாக மாறிப்போயுள்ளது. சிலர் நோன்பு காலத்தில் கொடுக்க வேண்டும் என்பதற்காக ஜகாத்தை முற்படுத்தி கொடுப்பதும் உண்டு. இது இஸ்லாத்தை பற்றிய பிழையான புரிதலாகும். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிகாட்டலையும் நாம் சரியாக புரிந்து கொள்ளாமையின் விளைவே இதுவாகும். நோன்பு காலத்தில் ஒருவர் ஜகாத்தை கொடுப்பதோடு நின்று விடுகிறாராயின் கடமையை மட்டும் நிறைவேற்றியவராகவே அவர் ஆகிறார். நோன்புக்கென்று பணத்தோடு சம்பந்தப்பட்ட விசேடமானதொரு வணக்கத்தை அவர் செய்யவில்லை என்ற நிலை இங்கு உருவாகிறது. ஜக்காத் கொடுக்கும் போது மேலதிகமாக சதக்கா செய்யும் மனநிலையும் அற்றுப்போகிறது. எனவே வலிந்து இம்மாதத்திலேயே ஜக்காத் கொடுக்க முயலலை தவிர்ந்து கொள்வதே சிறந்தது. இந்த வகையில் நோன்பு ஜக்காத்தின் மாதமன்று, அது சதக்காவின் மாதமாகும். எனவே சமூகம் வளம் பெற சதக்கா செய்வோம். ஏழை மக்கள் சந்தோஷமாக வாழ வழி காண்போம். வஸ்ஸலாம்.
தேடல் மீடியா நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொடர்ச்சியாக 24வது நாளாகவும் உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றோம். இன்றைய 24வது நாளுக்கான 24வது வினாவினை பார்க்கலாம். இன்றைய நாளுக்கான வினா இதுதான். உஹது போரில் முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டதும் அன்னாரின் பிடியிலிருந்து இஸ்லாமிய கொடியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்து யாரிடம் ஏந்து செய்தார்கள்? ஆப்ஷன் ஏ அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம், ஆப்ஷன் பி ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம், ஆப்ஷன் சி சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம். இந்த கேள்விக்கான சரியான பதில் உங்களுக்கு தெரியுமாக இருந்தால் இன்றைய நாளுக்கான வினா இலக்கத்தினை குறிப்பிட்டு சரியான விடையினை ஸ்கிரீனில் தெரியப்படுகின்ற இந்த வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு உங்களுடைய பெயர், ஊர், வயது என்பவற்றுடன் இன்று முதல் சரியாக நாளை மாலை 5:30 மணிக்கு முன்னராக அனுப்பி வைக்க வேண்டும்.